என்ன பண்ணுறீங்க? ஸ்நாக்ஸ் சாப்பிட்றீங்களா? எல்லாரும் சத்தான சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கீங்களா? ஸ்நாக்ஸ் என்ன சொல்லணும்? சிற்றுண்டி. எல்லாரும் சத்தான சிற்றுண்டி வச்சுருக்கீங்களா? யார் யார் என்னென்ன வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா? நல்லா உட்காருங்க. யாசிகா நல்லா உட்காருங்க. யார்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்கலாம்? வெற்றிக்கிட்ட. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க? ஆரஞ்சு பழமா? அந்த கையில் சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க? என்னது? முறுக்கு. நேத்தியா வரல? காய்ச்சலா? சரியாயிடுச்சா? ஒரு நாள் காய்ச்சலா? சரி, வெரி குட், சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. யோஜனா ஸ்ரீ என்ன சாப்பிட்றீங்க? இங்கே எள்ளு பருப்பி அப்புறம் வேர்க்கடலை பருப்பியுமா? வெரி குட், சத்தான தின்பண்டமா? எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க சமுத்ரா? முறுக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. தவனிதா என்ன சாப்பிட்றீங்க? தேன் கிடைக்குதா? என்ன சாப்பிட்றீங்க? என்ன பழம் அது? கையெடுங்க, தலையிலேருந்து கையெடுங்க. என்ன பழம் சாப்பிட்றீங்க? மாதுளம்பழம். சொல்லுங்க. மாதுளம்பழம் சாப்பிடுங்க. சித்தார்த்த என்ன சாப்பிட்றீங்க? என்னது? என்ன பருப்பு? பீன்ஸா? பீன்ஸ் வேக வச்சு தாளித்து கொடுத்துருக்காங்களா? வெரி குட், சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பி.
கடலைப்பருப்பி. வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. திக்ஸிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலப்பருப்பு தாச்சியும்.
கடலைப்பருப்பியும் உலர் திராட்சையும். வெரி குட், சாப்பிடுங்க. இளையா என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸா? சிப்ஸ் சாப்பிட்றீங்களா? எடுத்து சாப்பிடுங்க. இதெல்லாம் என்ன சாப்பிட்றீங்க? சிப்ஸு சாப்பிடுங்க. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க? குடல் சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க ஸ்மிருதிகா? முறுக்கா? முறுக்கு, கடலைப்பருப்பி, பருப்பு. வெரி குட், சாப்பிடுங்க. முடியெல்லாம் ஏன் வந்துருச்சு?
தர்ணியா என்ன சாப்பிட்றீங்க? தம்பி விடுங்க, அதை விட்டுருங்க, எடுத்து சாப்பிடுங்க. கேக்கா? பண்ணா? பண்ணா கேக்கா?
மண்ணு.
சரி சாப்பிடுங்க. நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வாங்க. யாசிகா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. சுசாந்த் என்ன சாப்பிட்றீங்க?
முழுக்கு.
முறுக்கு. வெரி குட், சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க? பிஸ்கெட்டு. ஏபிசிடி பிஸ்கெட்டா? சாப்பிடுங்க. பிரணீகா பருப்பு சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க. கயல், கயல் என்ன சாப்பிட்றீங்க?
ஓட்டமலை.
வாட்டர் மிலான். வெரி குட், எடுத்து சாப்பிடுங்க. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க?
முது.
முறுக்கா? என்னது என்னது? மிச்சர்.
மிச்சது.
ஆ சாப்பிடுங்க. நவனிதா என்ன சாப்பிட்றீங்க?
மிச்சது.
மிச்சர். வெரி குட், சாப்பிடுங்க. யோகேஷ் என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க? சம்யுக்தா
முழுக்கு.
காமிங்க. வெரி குட், சாப்பிடுங்க. மௌனிகா என்ன சாப்பிட்றீங்க? திராட்சை, உலர் திராட்சை. வெரி குட், சாப்பிடுங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க நித்யா?
கொடுது.
குடலா? ஒன்று அடுக்கி வச்சிட்டிங்களா? லைனாக வச்சுக்கிட்டீங்க, அழகாக இருக்குது. எடுத்து சாப்பிடுங்க. குடல் சாப்பிட்டா என்ன சத்து வரும்? மிஸ் என்ன வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன்? மிஸ் என்ன வாங்கிட்டு வந்து சாப்பிட சொன்னேன் சொல்லுங்கள்? என்ன என்ன சாப்பிட்டா சத்து வரும்?
ஏக்கல.
அப்போ தானே வாங்கிட்டு வரணும். டெய்லியும் குடல் வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடாது, சரியா? சாப்பிடுங்க. கிருதி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. யாழினி என்ன சாப்பிட்றீங்க? மிச்சர். இந்த கையில் சாப்பிடுங்க.
அது.
வெற்றி சாப்பிட்டீங்களா? இதில் எடுத்து போட்டுருங்க, விதையெல்லாம் அதிலே போட்டுருங்க. யாழினி சாப்பிடுங்க. கிருதி சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க. சதனியா சாப்பிட்டீங்களா?
தன்யா, தன்யா என்ன சாப்பிட்றீங்க? திராட்சை சாப்பிட்றீங்களா? இந்தாங்க பிடிச்சிக்கோங்க, இதை பிடிங்க. தனியா இருந்தால் கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. பழம் நல்லாயிருக்கு, வச்சுக்கோங்க. வேணாமா? சாப்பிடலையா? தனியா சாப்பிடுங்க. யாசியா சாப்பிடுங்க. சுசாந்த் சாப்பிடுங்க. நஸ்தா சாப்பிடுங்க எடுத்து. நித்யா சாப்பிடுங்க. யாழினி சாப்பிடுங்க. சமுத்ரா சாப்பிடுங்க. யோஜனா சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. தனியா, தனியா இங்கே வாங்க, இங்கே உட்காருங்க. பாப்பா கொண்டு தரலாம். இதை கூட அப்படியே நின்றுட்டு. தனியா சாப்பிடுங்க. யாசே முறுக்கு சாப்பிடுங்க. தவனிதா பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. சித்து சாப்பிடுங்க. இளையா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Very good. யாசியா சாப்பிடுங்க, நல்லா உட்காருங்க, நல்லா உட்காந்து சாப்பிடுங்க. யாழினி அதெல்லாம் வச்சுட்டு கீழே இருக்கிறத எடுக்கக்கூடாது, பாக்ஸில் இருக்கிறத மட்டும் சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க.
அப்படியே திருப்பி முடிப்போம். மகிழன் சாப்பிடுங்க. நித்யா சாப்பிடுங்க.
யாரும் தூக்கம் லாஸ்ட்டாக
ம்.
ஓகே.